CN Tamil இலக்கியம் இனியது, இதயத்தை தொடுவது.
CN Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். திருக்குறள் இன்பத்துப்பால் இன்று ஒரு துளி. துளி 164. கண்ணும் கொளச்சேரி நெஞ்சே இவை என்னை தின்னும் அவர் காணலுற்று. எண் 1244. உரை: நெஞ்சே, நீ அவரிடம் செல்லும்போது இந்த கண்களையும் உடன் அழைத்துச் செல். அவரை காண வேண்டுமென்று இவை என்னை பிடுங்கித் தின்கின்றன. எனது கவியாக்கம்: அவரிடத்தில் செல்கையிலே தவறிடாமல் என் இரு கரு விழிகளை இட்டுச் செல் இனிதான என் நெஞ்சே. நச்சரிக்கும் என்னை இச்சிறுவிழிகள் இச்சையினால் இடைவிடாமலே உச்சரிக்கும் அவர் பெயரை உதடுகளை முந்திக் கொண்டே. கவியாக்கம் சி. பவணந்தியார். செவிமடுத்த CN Tamil நேயர்களுக்கு நன்றி, வணக்கம்.
தமிழ் இலக்கியம் வான் முட்டும், அதை கேட்டு ரசித்தால் மனதில் தேன் சொட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.